அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி நிகழப்போகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு தினம் அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்துக்களால் கொண்டாடப்படக்கூடிய மிகப்பெரிய திருவிழா அப்படின்னு சொல்லலாம் இந்த விநாயகர் சதுர்த்தியை. இந்த விநாயகர் சதுர்த்தியை ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா 5 நாட்கள் முதல் 15 நாட்கள் வரையிலும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு இடத்திற்கு ஏற்றவாறு கொண்டாட்டங்கள் நடைபெறுகிறது. அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தி அன்று பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது. அதாவது கிரக நிலைகளை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் மாற்றங்கள் ஏற்படும். ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வருட பிறப்பிற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் வேறுபட்டு காணப்படும். அது கிரக நிலைகளினுடைய பார்வை, கூட்டணி, சஞ்சாரம் இவற்றை பொறுத்து ஒவ்வொரு மாத பலன்கள் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு கிரகங்களும் தங்களுடைய நிலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக மாறுவாங்க, இடப்பெயர்ச்சி ஆவாங்க, சஞ்சாரத்தை மேற்கொள்வாங்க, பார்வையை பதிப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ள ஒவ்வொரு கிரகங்களும் தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை கொண்டு வரும். இவ்வாறாக கிரகங்கள் தங்களுடைய நிலைகளில் மாற்றத்தை ஏற்படுத்தும் பொழுது பலன்களும் மாறுபடும். அதுவும் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் அது வேறுபட்ட பலன்களை கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகைகளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெற போகிறது. இந்த நேரத்தில் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமையப்பெறலாம். அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே மனம் தளராமல் நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இது ஒரு யோகமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும்.
உங்களுடைய வீட்டில் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமான பண செலவுகள் ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெற ஆரம்பிக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு ஏற்படுங்க. பிள்ளை பேறு, புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான காலகட்டமாகவே இருக்கப்பெறும். வீட்டில் திருமண வைபவங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கப்பெறும். நல்ல பண்பாளர்களினுடைய நட்பும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க. மனதில் தெய்வ பக்தி மேலிடும். அரசு பதவியில் உள்ளவர்கள் தயவால் அனுகூலமான பலன்கள் அடைவீங்க. நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீங்க. நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளிகளிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாகும். வீட்டு வாடகை வசூல் திருப்திகரமாகவே இருக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற தகுந்த அக்கறையுடன் படிக்கிறது அவசியமாகிறது. வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் லாபம் தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் மனதில் நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய திறன் அதிகரித்து காணப்படும். நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கப்பெறுவீங்க. தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருங்க. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் வரலாம். கடன் கொடுத்தவங்க கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் மூலமாக பணம் வருவாய் அதிகரித்து காணப்படும். வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கப்பெறுவீங்க. உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் ஒத்துழைப்பால் அகம் மகிழும். எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படும். அரசு பதவியில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளின் தயவால் பயன்பெறுவாங்க. அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடைபெற வாய்ப்புகள் இருக்க. புதிய நண்பர்கள் சேர்க்கையும் தொழில் லாபம் ஆகியவையும் ஏற்படும். கற்பனை வளம் பெருகும். தாய் மூலமாக நன்மைகளும் உருவாகும். சிலருக்கு பயணங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். எடுத்த காரியங்களில் சிலருக்கு தடைகள் தாமதங்கள் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி உயர் அதிகாரியை சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை தவிர்க்க முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட பாருங்கள். நீங்கள் எப்போதும் பணம் விஷயமான சிந்தனையுடன் இருப்பாங்க. நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரித்து காணப்படலாம்.
உங்களினுடைய உடல் நலம் மற்றும் உறவுகளில் அதிக கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துவது ரொம்ப முக்கியம். உடல் ரீதியாக பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. பணியிடத்தில் வேலையை முடிக்கிறதுல கவனத்தை செலுத்த பாருங்க. உங்களின் சிறிய தவறும் மேலதிகாரிகளின் கோபத்தை அதிகரிக்கும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பணப்பற்றாக்குறையை சந்திக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால காதல் விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்க பாருங்க. தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நிதானம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் புரிதலில் ஏற்படக்கூடிய தவறுகள் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையையே திசை திருப்பும். உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லை, அதாவது புரிதல் இல்லை அப்படின்னாலும் ஒரு பிரச்சனை உருவாகலாம். உடன்பிறப்புகள் மத்தியில் புரிதல் இல்லைனாலும் அங்கேயும் பிரிவினையை ஏற்படுத்தும். பெற்றோர்கள் மத்தியிலையும் புரிதல் இல்லை அப்படின்னும் போது அங்கேயும் விரிசல் உருவாகலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல புரிதல் உங்களுக்கு இருக்காது. இந்த மாதிரி புரிதல் இல்லாத நேரத்தில் நீங்கள் எடுத்தோம் கவிழ்த்தோம் ஆவேசமாக பேசுறது, கோபத்தை வெளிப்படுத்துவது, இந்த மாதிரியான செயல்களில் நீங்கள் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருப்பது அவசியம். அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் நிதானித்து செயல்பட பாருங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு செய்ய வேண்டாம், அலட்சியமாகவும் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி எல்லா விஷயத்துலேயும் நிதானத்தை கடைபிடிங்க. முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக இருங்க. யார் என்ன சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி மட்டும் அதிகமாக யோசிங்க. அதில் இருக்கக்கூடிய கெடுமையான விஷயங்களை பற்றி நீங்கள் ஆலோசிக்க வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் சுபமோ அதிர்ஷ்டமோ உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய திட்டமிட்ட வேலைகள் குறித்த நேரத்தில் முடிக்க முடியும்.
தொழில் வியாபாரத்தில் முயற்சிகள் வெற்றி பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. வணிகத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. தொழிலில் எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுல முன்னேற்றம் உருவாகும். வேலை மாற நினைப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகவே அமையப்பெறும். வேலையில விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. பதவி உயர்வை நீங்க நிச்சயம் எதிர்பார்க்கலாம். குடும்பத்துல சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பிரச்சனைகளை பேசி தீர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. காதல் விஷயத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படுங்க.